பட்டர் பன் இல்லாட்டி கிரீம் பன் இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. பொதுவாக இதை கடைகளில் தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இன்றைக்கி Athira Junction இல் ரொம்ப சிம்பிளாக இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு 100 ml அளவுக்கு வெதுவெதுப்பான பால் காய்ச்சி வெதுவெதுப்பான வடிகட்டின பால் எடுத்துக்கோங்க. அதோட 50 கிராம் அளவுக்கு சீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. அதுக்கப்புறம் திறந்திங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் நல்லாவே ஃபார்ம் ஆகிருக்கும். உங்களுக்கு இப்படி தெரிகிறத காட்டிலும் நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் ஃபார்ம் ஆகிருக்குன்னு தெரியுதா? திரும்பவும் எடுத்து காமிக்கிறேன். ஓகே, இப்போ ஈஸ்ட் நல்லா ஃபார்ம் ஆகிடுச்சு. இதோட நம்ம 300 கிராம் அளவுக்கு ரீஃபைன்டு வீட் ஃப்ளார், அதாவது மைதா, இதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. 50 ml அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிரை அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கைகளாலையும் நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்கலாம். ஒரு 10-15 நிமிஷம் போல் நல்லாவே பிணைஞ்சி விடுங்க. உங்களுக்கு பவுலில் வச்சு பிணைய கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்து ஸ்லாபில் போட்டும் நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு முதல்ல கையில் இந்த மாதிரி தான் பிசு பிசுன்னு ஒட்டிகிட்டே இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். அதுக்கப்புறம் நல்லா பிணைஞ்சிட்டு இதை ஒரு பவுலில் எண்ணெயை நல்லா தடவிட்டு அதில் இந்த மாவை வச்சுட்டு இந்த மாவுக்கு மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுருங்க, உணராமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாவை வந்து கொஞ்சம் புளிக்க விட போகிறோம். அதுக்கு நான் ஒரு ஈர துணி, காட்டன் துணியை மேலே போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து திறக்கும் போது நல்லா பவுல் ஃபுல்லாக மாவு வந்து பொங்கி வந்திருக்கு. இது எப்பவும் போல் ஆசையாக ஒரு டிஷ்ஷும் கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், மாவு வந்து ரொம்ப இறுக்கமாலாம் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே பஞ்சு போல தான் இருக்குது. இப்போது இந்த மாவை உருண்டைகளாக போட போகிறோம். நீங்கள் சரிசமமாக மாவை பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் உருண்டைகள் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி நான் கண் பார்வை அளவுலேயே நான் வந்து எடுத்து ஒரே மாதிரி அளவில் உருண்டைகள் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாவை வந்து ரொம்ப அழுத்திலாம் உருட்டணும்னு அவசியமே இல்லை. இப்போ அடுத்து பாருங்கள், அதே மாதிரி மாவு எடுத்து உருட்டி காமிக்கிறேன். இப்போ உருட்டும் போதெல்லாம் நம்மளுக்கு கையில் மாவு ஒட்டலை பாருங்கள். இப்போ கையில் உருட்டும் போது பாருங்கள், ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி சாஃப்டாக எல்லா உருண்டைகளையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 8 உருண்டை கிடச்சிச்சு. இப்போ முதல்ல மாதிரியே காட்டன் துணியை நல்லா நனைச்சிட்டு மூடி போட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், மாவெல்லாம் எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்குன்னு. இப்போ இந்த மாவை வந்து பொரிக்க போகிறோம். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து கையில் அப்படி பட்டு போல் உருட்டிக்கோங்க. தேவைப்பட்டால் கையில் எண்ணெய் தடவியும் உருட்டிக்கலாம், நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போது கடாயில் வந்து நல்லா குழியான கடாயை எடுத்துக்கோங்க, அப்போ தான் உருண்டைகள் நல்லா பொரிக்கலாம்.
அதில் வந்து நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிதமான சூட்டில் தான் ஆயிலை வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இருந்தால் வேகமாக நம்மளோட பன்னு வந்து தீஞ்சு போயிடும். இப்போ வந்து அப்படியே லேசாக எண்ணெயை மேலே மேலே தெளித்து விடுங்க. அடுப்பை நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லை சிறு தீயில் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஊடால ஆஃப் பண்ணிவிட்டு கூட திரும்ப நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம சிறு தீயில் வச்சு பொரிக்கும் போது தான் உங்களுக்கு நல்லா உள்ளே இருக்க மாவெல்லாம் வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் பொரித்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உருண்டைகளாகவே நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது கையில் எண்ணெய் தடவிட்டு கூட நம்ம அந்த உருண்டையை வந்து உருட்டிக்கலாம். பாருங்கள், அந்த மாவை எடுத்து அப்படி பூ போல் ரொம்ப அழுத்தம் கொடுத்தலாம் உருட்டவே தேவை கிடையாது. அப்படியே லேசாக டச் பண்ணுற மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்துனிங்கன்னா உருண்டை அப்படியே இறுகிரும். அப்புறம் உங்களுக்கு ரொம்ப சின்னதாக தான் பன்னு வரும். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டைகள் வந்து நல்லா ஆறணும். வேணால் க்ரீமை ஸ்டஃப் பண்ணுறதுக்காக அதை கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆற வைக்கலாம். பட் எப்படி கட் பண்ணுறதுன்னு அடுத்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், பன் எவ்வளோ சாஃப்டாக அமுங்குதுன்னு. ஸோ நம்மளுக்கு இந்த பன் வந்து அப்படியே சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிச்சு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருதுன்னு. இப்போது க்ரீம் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் வந்து வீட்டில் ரெடி பண்ண வெண்ணெயை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற வெண்ணெய் கூட எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதோட 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியை பொடி பண்ணி அதில் சேர்த்து நல்லா ஸ்பூனாலேயே கிளறி விடுறேன். இது வந்து வீட்டில் எடுத்த வெண்ணெய் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா இதை விட கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்பூன் இல்லாட்டி ஹேண்ட் விஸ்க் வச்சு கூட நல்லா கலந்து விட்டிங்கன்னா இதை விட கொஞ்சம் இறுக்கமாக வரும். இது வந்து ரொம்ப பட்டு போல் இருக்குது. இப்போ பண்ணை வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்காக கத்தியை வச்சு லேசாக கட் பண்ணுவோம். ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. என்னோடய கத்தி ரொம்ப ஷார்ப் இல்லைனால லேசாக முகனைகள், அந்த பன்னோட முகனைகள் வந்து வளைஞ்சிருச்சு. அப்படியே கையாலேயே நிமித்தி விட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு பன்லேயும் நம்ம க்ரீமை வந்து ஸ்டஃப் பண்ணிக்குவோம். 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தான் நம்மளுக்கு க்ரீம் தேவைப்படும். பாருங்கள், உள்ளே வச்சுட்டு லேசாக அமுக்கணுன்னு எவ்வளோ அழகாக அந்த க்ரீம் வெளியே வருதுன்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு பன்னையும் நீங்கள் முக்கால் பங்கு அளவுக்கு கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு, அதாவது அதே அளவு தான் வரும், 1 இல்லாட்டி 1.25 1.5 ஸ்பூன் அளவுக்கு அந்த க்ரீமை உள்ளே வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. மெயினாக பன்னு நல்லா ஆறி இருக்கணும். இல்லாட்டி நீங்கள் வெண்ணெயை வச்ச உடனே உருக ஆரம்பிச்சிரும். ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.